ம்,
மேம் ஆரி ப்ளவுஸ் போட்டிருக்கேன் பாருங்க மேம்.
நீங்க போட்டதாடா?
Yes ma'am.
ஏ சூப்பரா இருக்கேப்பா, பேக்கிங்கே அட்டகாசமா இருக்கே. இதுக்கே ரெடி பண்ண மாதிரி. ஃபர்ஸ்ட் பிளவுஸா?
Yes ma'am.
எங்க இருந்து வரீங்கடா?
திருவண்ணாமலையிலேருந்து வரேங்க மேம்.
திருவண்ணாமலையில இருந்து.
Yes ma'am.
இங்க என்ன ஹாஸ்டலா இல்ல One month கிளாஸா டூ மந்த்ஸ் கிளாஸா?
Yes ma'am, ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணியிருக்கேங்க ma'am. Two month ma'am.
Two month.
Yes ma'am.
சூப்பரா போட்டிருக்கடா, ஃபினிஷிங்லாம் செம்மையா இருக்கே. என்னென்ன பண்ணியிருக்கீங்க இதுல?
கட் ஒர்க் கொடுத்துருக்கேங்க மேம்.
ம்,
லாங் ஃப்ரெஞ்ச் not, அதுக்கப்புறம் அங்கங்கே ஸ்டோன் ஒர்க் கொடுத்து ஃபினிஷ் பண்ணியிருக்கேங்க மேம்.
ஓ, எவ்வளோ நாள் ஆச்சு இந்த பிளவுஸ் போடுறதுக்கு?
ஒன் வீக் ஆச்சுங்க மேம்.
ஒன் வீக் ஆயிருச்சு.
எஸ்.
உங்களோட அளவா?
அம்மாவோடதுங்க மேம்.
எப்படி எல்லாருமே ஃபர்ஸ்ட் அவங்க அவங்களுக்கு தானே போட்டுக்கிறாங்க, நீங்க எப்படி அம்மாக்கு போட்டீங்க?
இல்லைங்க மேம், அது ஒரு சென்டிமெண்ட்.
என்ன சென்டிமெண்ட்?
ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் அம்மாவுக்கு போடணும்னு ஆசைங்க மேம்.
அம்மானாலே ஸ்பெஷல் தானே இல்ல?
Yes ma'am.
அம்மா பார்த்தாங்களா?
ஆ பார்த்துட்டாங்க மேம்.
என்ன சொன்னாங்க?
சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க மேம்.
சந்தோஷமா?
Yes ma'am, happy ma'am.
ஏன்னா நான் உனக்காக ஒரு ஃபீஸ் கட்டியிருக்கேன், ஸோ எனக்காக இவ்வளோ அழகா ப்ளவுஸ் போட்டிருக்கீங்க அப்படின்னா எப்படி ஆரியில் இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு உங்களுக்கு?
Yes ma'am. உங்கள் ப்ரொஃபைலை பார்த்ததுக்கு அப்புறம் தான் மேம் இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு.
ஸோ உங்களை மாதிரி மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் ஒர்க் பார்க்கும்போது இல்லையா? but உங்களுக்குள்ளேயே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்கும்.
Yes ma'am.
அதனால ஆரி இருந்தால் தான் நம்ம அது பண்ண முடியும்.
Ah yes ma'am, already tailoring தெரியும், எல்லாரும் கேட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு
ம், அடுத்த பிளான் என்னது?
நெக்ஸ்ட்டு ஷாப் ஓப்பன் பண்ணுறதாங்க மேம் பிளான்.
திருவண்ணாமலையில்.
Yes ma'am.
So கங்க்ராட்ஸ்டா, all the best.
Thanks ma'am.
சீக்கிரமாக Shop open பண்ணுங்க.
Thanks ma'am. கண்டிப்பாக இன்வைட் பண்ணுறேங்க மேம்.
ஷூர் ஷூர், கண்டிப்பாக நான் வரேன். இது எங்கள் ஸ்டூடெண்ட் வந்து ஸ்டிச் பண்ணது.
எஸ் மேம்.
ஸோ திருவண்ணாமலை, உங்கள் உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்கடா, உங்கள் பேர்.
என்னுடைய நேம் பிரேமலதா. நான் திருவண்ணாமலையிலேருந்து வரேன். நான் பண்ண ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் இது.
இது ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம பேசுறதுல தான் கொஞ்சம் ஸ்ட்ரக் ஆகுதே தவிர ஒர்க் வந்து வேற லெவலில் இருக்கு. இன்ஸ்டா பேஜ் வச்சுருக்கீங்களா?
Yes ma'am.
So கொலா பண்ணுறேன் பாருங்க. திருவண்ணாமலையில் நீங்கள் ஏதாவது ஆரி ஒர்க்லாம் பண்ணணும் அப்படின்னா, பிரைடல் ப்ளவுஸ் ப்ளவுஸ் போடணும் அப்படின்னா பிரேமலதாவை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். உங்கள் இன்ஸ்டா ஐடியை வந்து கொலா பண்ணுறேன். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட்ல சொல்லுங்க.